வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். அதுவும் srivilliputur பால்கோவானா சொல்லவே வேணாம், அவ்வளோ பிடிக்கும். ஆனால் srivilliputur பால்கோவா தவிர்த்து நம்ம வந்து பேக்கரியில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா பால்கோவா, அந்த பால்கோவாவுக்கு மேலே சில்வர் ஷீட்டும் இல்லைன்னா கோல்டன் ஷீட்டும், அதாவது சில்வர் ஃபாயிலும் கோல்டன் ஃபாயிலும் ஒட்டுவாங்க தெரியுமா? அது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க என்றைக்காவது யோசித்து பார்த்துருப்போமா? வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அது முழுக்க முழுக்க செய்கிறது மாட்டோட குடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடல் பகுதியை நல்லா பதப்படுத்தி அதை வந்து அடி அடின்னு அடித்து அதிலிருந்து தான் அந்த சில்வர் ஃபாயிலும் கோல்டன் ஃபாயிலும் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து பால்கோவா வந்து வெஜிடேரியன் நினைப்போம். ஆனால் பால்கோவா மேலே ஒட்டுற சில்வர் ஃபாயிலும் கோல்டன் ஃபாயிலும் சுத்தமான நான் வெஜிடேரியன் மக்களே. நன்றி, வணக்கம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.